அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பொதுவாக இப்போ மாத கடைசியில் இருக்கோம். அதனால் எல்லாருக்குமே கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் டென்ஷன் இருக்கும். உதாரணமாக பணமாக இருக்கட்டும், வேலையில் இருக்கட்டும், எல்லாம் பரபரப்பாக. இன்றைக்கி வந்து கொஞ்சம் விரிவாக இல்லைனாலும் எல்லாத்தோட பலனும் இப்போ பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 28/6/2024, குரோதி வருடம் ஆனி மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா சப்தமி திதி மாலை 4:27 வரைக்கும் இருக்குது. அது தேய்பிறை சப்தமி. அதுக்கு பிறகு வந்து அஷ்டமி திதி இருக்குது. மாலை 6:27க்கு மேலே அஷ்டமி திதி இருக்கிறதுனால பைரவர் வழிபாடு செய்கிறது நல்லது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பகல் 10:10 வரைக்கும் உத்திரட்டாதி பூரட்டாதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம். அஷ்டமி திதிங்கிறனால அந்த அளவுக்கு எதுவும் பெருசாக செய்ய முடியாது. பைரவர் வழிபாடு நல்லதாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி செய்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:45க்கும் சூரியன் மறைவு மாலை 6:39க்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 9:15லேருந்து 10:15 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா பகல் 12:15 முதல் 1:15 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை பகல் 10:30லேருந்து 12 மணி வரை இருக்குது. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 7:30 முதல் 9 மணி வரை இருக்குது. இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்திரம் செய்கிறது, அதாவது மந்திரம் ஓதுறது, வீட்டில் வந்து பூஜை புனஸ்காரம் செய்கிறது, அதாவது நவக்கிரக பூஜை, கணபதி ஹோமம் அந்த மாதிரி செய்யலாம். ஆனால் இன்றைக்கி திதி சரியில்லாதனால எதுவும் செய்ய முடியாது. சாந்தி செய்கிறதுக்கு ஏற்றம் நுருவ, அதே மாதிரி சூளை பிரிக்கிறதுக்கு உகந்ததாக இருக்குது. நல்ல காரியங்கள்லாம் அந்த அளவுக்கு செய்கிறதுக்கு உகந்த நட்சத்திரம் கிடையாது. திதி பார்த்திங்கன்னா சப்தமி திதியில் வீடு கட்டுறது, சாமி கும்பிடுறது, திருமணம் செய்யலாம். அதே மாதிரி சிலை நிறுவுறது, சாமி சிலைகள், இடமாற்றம், உழவு, நகை அணிதல், சண்டைக்கு போகிறது ஆகியவை செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நல்லதும் கெட்டதும் செய்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பந்தயம், ரிஷப ராசிக்கு பெருமை, மிதுன ராசிக்கு சந்தோஷம், கடக ராசிக்கு உற்சாகம், சிம்ம ராசிக்கு ஜெயம், கன்னி ராசிக்கு உயர்வு, துலாம் ராசிக்கு நேசம், விருச்சிக ராசிக்கு அன்பு, தனுசு ராசிக்கு அனுகூலம், மகர ராசிக்கு சோர்வு, கும்ப ராசிக்கு வழிபாடு, மீன ராசிக்கு கோபம். இப்போது நாள் வந்து சுமாரான நாளாகவே எல்லாருக்கும் இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பசங்களால் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வெளியூர் பயணங்களால் தேவையில்லாத அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் பார்த்திங்கன்னா சில பொறுப்புகள் வந்து சேர்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நீங்கள் வந்து சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி அதிகமான பயணங்கள் இருக்குது. அதே மாதிரி எந்த செயலையும் செய்கிறதுக்கு முன்னாடி திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கோட வேலை அலைச்சலும் இருக்கும். அதே மாதிரி கடினமான உழைப்பு தேவைப்படுது. அப்போ தான் வந்து வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா கவனக்குறைவு காரணமாக பணிகளில் தவறுகளோ பாதிப்போ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் கொஞ்சம் குறைவாக இருக்குது. நீங்கள் சொல்கிறது ஒன்று, அவங்க புரிஞ்சுக்கிறது ஒன்றா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அனுசரித்து போகிறதோ இல்லைன்னா பொறுமையாக பேசி நாளை கொண்டு போகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் பசங்களால் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்ப தேவைக்காகவும் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து மாத கடைசிங்கிறனால கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்துறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அலைச்சல்னால மூட்டு வலிகள் இல்லைன்னா கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கவனமாக இன்றைக்கி உடலை பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி அலைச்சல் கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நிதானமாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்படுற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பாராட்டுகள் கிடைக்கும். கூட பிறந்தவங்க உதவியாக இருப்பாங்க. வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணையத்துக்கு உகந்த நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சிறப்பு வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக்கிறது, எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு சில சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். எதிர்பாராத வகையில் நடக்கிறதுனால அது சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடின உழைப்பு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திட்டமிட்டு செயல்படுதல் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட இன்றைக்கி அன்பாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கிறதுனால ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் சந்தோஷமும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பூர்வீக சொத்து வழியிலையோ இல்லைனா இன்சூரன்ஸ் அந்த மாதிரி வழியில் எதிர்பாராத தனவரவு இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக செலவை கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிட்டிங்கன்னா, அதாவது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் ரிஷப ராசிக்கு இன்றைக்கி ஒரு சந்தோஷமான வளர்ச்சியான நாளாக தான் இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கங்க. எந்த ஒரு விஷயத்தையும் விட்டுறாதீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உறவினர்கள் வழியில் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்த்த உதவி ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமாக ஒரு சிலருக்கு வெளி மாவட்டங்களில் வெளி மாநிலங்களில் பணிபுரியறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் இன்றைக்கி கைகூடுற நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு காரியத்தையும் ரொம்ப சுறுசுறுப்பாக செய்வீங்க. இனிமையான தகவல் வந்து உங்களுக்கு வந்து சேரும். அது மூலிமா பல சந்தோஷமான விஷயங்கள் உங்களோட செயல்களில் சாதிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை ஈஸியாக செய்யக்கூடிய நாள். திட்டமிட்டு உங்களோட சுறுசுறுப்பாக விரைவாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட தொழிலையோ இல்லை வேலையோ விரிவுபடுத்துறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷம் இருக்குது குடும்பத்தில். அதே மாதிரி துணையோடவும் இன்றைக்கி நேரத்தை செலவிடுற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமான இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதிய அளவு பணம் இருக்குது. உங்களை கையில் இருக்கிற பணமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும், சந்தோஷத்தை தரும். கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க, எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது பண விஷயத்தில். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. உங்கள்கிட்ட இருக்கிற சுறுசுறுப்பு உங்களை இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் ஆரோக்கியமாக வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி ஒரு பொன்னான நாளாக தான் இருக்குது. வரவு செலவு எல்லாமே கட்டுக்குள்ளே இருக்குது. உறவுகளுக்குள்ளேயும் சந்தோஷம் இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் நல்ல பலன் இருக்குது. வேலையிலையும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்களில் செயல்களில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை செய்கிறவங்க கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டிங்கன்னா வீண் பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு முடிவும் அவசரம் பண்ண வேண்டாம். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது. பயணங்கள் இருக்கும், அலைச்சல் இருந்தாலும் கொஞ்சம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆன்மீக யாத்திரைக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. ஏழைகளுக்கு உணவு கொடுத்தீங்கன்னா இல்லைன்னா தொண்டு நடவடிக்கைகள் செஞ்சிங்கன்னா நன்மை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை சம்மந்தமாக பயணம் இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பொறுமையாக கையாளுறது நல்லது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் தாமதமோ தடையோ ஏற்பட்டாலும் நீங்கள் நேர்த்தியாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பெரியவங்க கூட கொஞ்சம் மோதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. பார்த்து பேசுகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. உறவுகளுக்குள்ளே எந்த ஒரு பாதிப்பும் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு விட செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது பணத்தை. இல்லைன்னா பண இழப்பு ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மிதமான ஆரோக்கியம் இருக்குது. தோல்வலி இல்லைன்னா உடல் வலி இருக்கும். அதை பற்றி பெருசாக பாதிப்பில்லை, இருந்தாலும் ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி ஒரு நல்லதும் கெட்டதும் கலந்த நாளாக தான் இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்களில் கொஞ்சம் சிக்கல்கள் இருந்தாலும் பார்த்து தாண்டி வர்றதுக்கு உங்கள்கிட்ட நம்பிக்கையும் உறுதியும் இருந்தாலே போதும். நாளை வந்து நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்களில் காரியங்களில் கொஞ்சம் பலன்கள் தாமதமாக தான் கிடைக்கும். வியாபாரத்தில் பார்த்திங்கன்னா எதிர்பாராத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பல யோசனைகள் பல குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பேசும்போது நிதானமாக வார்த்தைகளை பார்த்து பேசுகிறது நல்லது. பணம் சம்மந்தமான கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக இன்றைக்கி மனசை ஒருநிலைப்படுத்த கோயிலுக்கு போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் தரும். இன்றைக்கி எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம். அவசரமோ பதட்டமோ இல்லாமல் நாளை வந்து பொறுமையாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறந்த பலன்கள் இல்லை. கடின உழைப்பு தேவை, அதிக சுமை இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட வேலைகளை திட்டமிட்டும் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பார்த்து நாளை பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடும்பத்தில் மகிழ்ச்சி குறைவாக தான் இருக்குது. உங்களுடையும் இல்லை துணையோடைய அகந்தை போக்கு பார்த்தீங்கன்னா உறவில் கொஞ்சம் ஈகோ அதிகமாக இருக்குது, கிளாஷ் இருக்கிற மாதிரி இருக்குது. அனுசரித்து போகிறதோ விட்டு கொடுத்து போகிறதோ ஒதுங்கி போகிறதோ நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கையாளும் போத கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. குறிப்பாக பயணங்கள் செய்யும் போத பணத்தை பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற குழப்பமும் பதட்டமும் காரணமாக சில அசௌகரியங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உடல் வலி ஏற்படும். ஓய்வெடுக்கிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் சிம்மராசிக்கு இன்றைக்கி ஒரு குழப்பமான நெகட்டிவான ஒரு நாளாக இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கிற மாதிரி இருக்குது. இது வரைக்கும் வராத பழைய பாக்கிகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த இடம் மாற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட செயல்களில் காரியங்களில் வெற்றி ஈஸியாக கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. புதிய நபர்களோ இல்லைனா வந்து புதிய நண்பர்களோ உருவாக்கிக்கிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு இது சிறந்த நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை சிறப்பாக செயலாற்ற முடியும். அதே மாதிரி சொன்ன வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிப்பீங்க. கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. அதுக்கு காரணம் உங்களோட திட்டமிட்டு செயல்படுறதும் உங்களோட நிர்வாக திறமையும் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறதும் நல்ல ஒரு சாதகமான பலன் கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நட்பாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் வெளியில் போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் உறவில் மகிழ்ச்சியும் அந்யோன்யமும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க சந்தோஷமாக நாளை கொண்டு போக அவங்களுக்கு பிடிக்கிற விஷயத்தை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. ஆனால் பயனுள்ள வகையில் செலவு இருக்கிறதுனால கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். ஆன்மீக விஷயங்களுக்கு செலவு செய்கிறது உங்களுக்கு மனசுக்கு திருப்தியும் சந்தோஷம் ஆறுதலையும் தரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களோட நேர்மறையான எண்ணங்கள் உங்களை சாதகமான பலனை தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி வெற்றி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளில் வேலையில், பணத்தில், குடும்பத்தில், உறவுகளில் நல்ல ஒரு வெற்றி பெறதுக்கு உதவியாக இருக்குது. எடுத்து சரியாக பயன்படுத்திக்கங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க பார்த்திங்கன்னா பெருமைப்படுற மாதிரி நடந்துக்குவாங்க. சொத்து சம்பந்தமான வழக்கு விஷயங்களில் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குது. தொழிலில் இருந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். உறவினர்கள் வழியில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் அதிகமான நேரங்களை உங்களோட வேலைகளோ இல்லை காரியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட ஆற்றலை திறம்பட திட்டமிட்டு பயன்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்கள் எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோட தாராளமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திறம்பட செய்கிறதுக்கு திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கவனக்குறைவு இல்லாமல் நேர்த்தியாக உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்ல ஒரு பாராட்டை பெற்றுத்தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கொஞ்சம் உரசல் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக்கிறதுக்கு அவங்கள நீங்கள் அவங்களுக்கு வேண்டிய விஷயங்களை செஞ்சிங்கன்னா சந்தோஷமான நாளாக இருக்கும். தேவையில்லாத சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெருசாக எடுத்துக்காமல் நாளை கேஷுவலாக கொண்டு போகிறது சாதகமான பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா கடன் வாங்காமல் ஆளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. கொஞ்சம் கவனமாக ஓய்வு எடுத்திங்கனாலே போதும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி ஒரு நல்லது அதிகமாக, கெடுதல் ஒரு சின்ன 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 பிரச்சனைகளையும் சந்திக்கிற மாதிரி தான் நாளாக இருக்குது. நாளை கவனமாக பார்த்து உறவுகளில் கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து பொருளாதார நிலை உங்களுக்கு சுமாராக இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா பெற்றோரோட மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்திங்கன்னா ஒற்றுமையாக இருக்க முடியும். கூட போகிற வேலை செய்கிறவங்க அனுசரித்து போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாதகமாக அமையறதுக்கு கொஞ்சம் அதிக முயற்சி எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சுப காரியங்கள் கொஞ்சம் தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. பார்த்து எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து புதிய வேலைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. உங்களோட வேலைகளை கொஞ்சம் சோம்பேறித்தனத்துலேயும் கவனக்குறைவாலையும் தாமதப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா பிரச்சனை எதையும் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களையோ இல்லை துணையையோ உங்களோட வார்த்தைகளால் காயப்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா சின்ன சின்ன மோதல் ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அமைதியாக ஒதுங்கி போனீங்கன்னா நல்லா பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, இருந்தாலும் தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் கவலையை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்கிறதோ கட்டுப்படுத்துகிறதோ இன்றைக்கி நல்ல பலனை தரும். எந்த ஒரு பெரிய முடிவும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஓய்வெடுத்துக்கிறது அவசியம். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஒரு சில கெடுதலும் நல்ல பலன்களும் கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. சாதகமாக கொண்டு போங்க, பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுஷ் ராசி. இன்றைக்கி வந்து உங்கள் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னா சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பண வரவு தாராளமாக இருந்தாலும் ஆடம்பர செலவுகளை குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பெரிய மனிதர்களோட நட்பு பார்த்திங்கன்னா இன்றைக்கி மனசுக்கு தெம்பை தரும். நண்பர்களோட ஆலோசனை பார்த்திங்கன்னா தொழிலில் நல்ல பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளில் பார்த்திங்கன்னா இசை கேட்குறதோ இல்லைன்னா தொண்டு காரியங்கள் செய்கிறது நல்லது. தான தர்மங்களும் இன்றைக்கி செய்கிறது சாமி காரியங்களுக்காக பயன்படுத்துறது நல்லது, நல்ல பலனை தரும். அது உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் திருப்தி இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதிகமான வேலை இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை இருக்கிற மாதிரி இருக்குது. தாமதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லாமல் செஞ்சு முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மாவோட கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் துணை கூட எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அம்மாவோட இருக்கிற பிரச்சனையை துணைக்கிட்ட காட்டாமல் போனாலே போதும். இன்றைக்கி நாள் எந்த ஒரு பெரிய பாதிப்பு இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிக அளவில் பண வரவு இல்லை. வரவு இருந்தாலும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவை கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத பண விரயங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சளி மற்றும் இருமல் பிரச்சனை உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியான சாப்பாடு சாப்பிட்றது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. நாளை பார்த்து கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து காலையிலேயே உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் நடக்கும். அதே மாதிரி எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. திருமண சுப முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் சேர்க்கை மனசுக்கு சந்தோஷத்தை தரும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய வாய்ப்பு அமையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பயணம் ஒன்றை மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். அது மூலிமா நல்ல ஒரு எதிர்காலத்துக்குண்டான சாதகமான பலன் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை விஷயமாக பயணம் இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு வளர்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு சாதகமான மிதமான பலன்கள் கிடைக்கும். லாபம் குறையாது, வருமானம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு, பழைய கருத்து வேறுபாடு காரணமாக கொஞ்சம் பேசாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்தோ இல்லைனா அந்த கருத்து வேறுபாடை களையிறதுக்கு உட்கார்ந்து பேசுனீங்கன்னா அந்த பிரச்சனையை தீர்க்கிறது சாதகமான பலனை தரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியான சூழல் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்கு கொஞ்சம் திருப்தியை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, ஆனாலும் செலவுகளும் இருக்கிறனால மாத கடைசிங்கிறனால சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி இருக்கிற பணத்தை, கையிருப்பில் இருக்கிற பணத்தை விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிட்டாலே போதும், எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல்வலி மட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது, இல்லை சளி இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி நன்மைகள் நிறைந்த நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன அப் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உறவுகள் கூட கொஞ்சம் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பயணங்களால் வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். மனசுக்கு அமைதி குறையிற மாதிரி இருக்குது. வேலையில் மேலதிகாரிகளை அனுசரித்து போனீங்கன்னா அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். நண்பர்கள் வழியில் இன்றைக்கி உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களோட தகவல் தொடர்பு மூலிமா நல்ல ஒரு பலன்களை பெறக்கூடிய விஷயமா இருக்குது. பார்த்து பேசுகிறது நல்ல ஒரு இனிமையாக பேசுகிறது சாதகமான பலனை தரும். இன்றைக்கி உங்களோட திறமைகளை மேம்படுத்துறதுக்கு கண்டிப்பாக இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது, எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் செய்ய வேண்டிய காரியங்களை திட்டமிட்டு செய்கிறது சாதகமான பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நேர்மையாக உங்களோட வேலைகளை செய்வீங்க. கூட வேலை செய்கிறவங்க கூட சின்ன சின்ன மோதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வார்த்தையை பார்த்து பேசுங்க. அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் சாதகமான பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரியவங்க கூட சின்ன வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவங்க கூடயும் சரி துணை கூடயும் சரி குடும்பத்தில் வாக்குவாதம் இருந்தால் துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பணத்தில் ஸ்டேபிளாக இருக்கணும்னா பண விஷயத்தில் சேமிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்ணெரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு இனிமையான நாளாக தான் இருக்குது. குடும்ப விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து போகிறீங்கன்னா நாள் முழுக்க சந்தோஷமாகவே போகும். அடுத்தது பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீனராசி. இன்றைக்கி வந்து கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். வியாபாரத்தில் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வேலையில் இருந்த போட்டி பொறாமைகள் விலகும். பசங்க வழியில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் சேரும் வாய்ப்பு இருக்குது. பழைய கடன்கள் குறைஞ்சி இன்றைக்கி மனசுக்கு வந்து நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் சாதகமான பலன் கிடைக்கணும்னா விட்டு கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட வேலைகளை கொஞ்சம் கடின முயற்சியோடு செஞ்சு முடிக்கிறதுக்கு நாள் இருக்குது. பொறுமையாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உங்களோட வேலைகளை கவனமும் திட்டமிட்டு செயல்பாடும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு 1க்கு 2 முறை உங்களோட வேலைகளை சரி பார்த்துக்கிட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தையோட முன்னேற்றம் குறித்து 2 பேருக்குள்ளேயும் கொஞ்சம் கவலை இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்ப, அதாவது கணவன் மனைவி பசங்க கூட இன்றைக்கி அதிக நேரம் செலவு செஞ்சிங்கன்னா 2 பேரும் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் கவனமாக பண இழப்பு எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா இழந்துட்டு அப்புறம் கவலைப்படாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பண இழப்பு, பணத்தை கையாளும் போது கவனம் அதிகம் தேவையாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. கொஞ்சம் தூக்கம் இல்லாத பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. அது ஓய்வு எடுக்கிறதோ இல்லைன்னா தூங்குறதோ நல்ல பலனை தரும். ஆக மொத்தம் மீனராசிக்கு ஒரு இனிமையான கொஞ்சம் ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பதிவுக்கு நேற்று பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிலை பலன் போட்டிருக்கு. அதை வந்து பார்த்து பலன் அடையிறது நல்லது. எல்லா ராசிக்கும் பொதுவான முறையில் தான் சொல்லியிருக்கு. பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. பார்த்து உங்களுக்கு உண்டான பலன் அடையிறதும் அது உங்கள் கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.